இந்த ஒரு கல் இருந்தா போதும், பணம் உங்களை தேடி வரும். பகவான் விஷ்ணு வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருளா பாவிக்கிறது எது அப்படின்னா அது சரி. அப்படிப்பட்ட பிருந்தாதேவினோட சாபத்தினால இவர் சாலக்கிராமமா மாறினார். பக்திக்கு அடிபணிறவங்க தான் கடவுள். அதீத பக்திக்கு நான் வந்து அடியவன் அப்படின்றது தான் சொல்லுவாங்க. அதான் இந்த ஒரு கல் வச்சா அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னா ஏன் இந்த கல்லை நான் சொன்னேன்? எங்கெல்லாம் வந்து மகாவிஷ்ணு இருக்கிறானோ அங்கெல்லாம் வந்து மகாலட்சுமி நிறைஞ்சிருப்பா. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு என்ன அப்படின்னா, இந்த ஒரு கல் இருந்தால் போதும், பணம் உங்களை தேடி வரும், வறுமை ஓடிவிடும். இதுதான் வந்து தலைப்பு. அது என்ன கல்லை பற்றி நம்ம பேசலாம், என்ன கல்லை பற்றி இந்த அம்மா சொல்ல போகிறாங்க அப்படின்னா, நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா சாலக்கிராமக்கல். இந்த சாலக்கிராமக்கல் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது வந்து பாருங்க, பகவான் விஷ்ணுனோட ஒரு அம்சமாகவே பாவிப்போம். பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு சாலக்கிராம கல்லை வச்சு ஒரு நாள் பூஜை நம்ம செய்கிறோம், ஆத்மார்த்தமாக மகாவிஷ்ணு பெருமாளை நினச்சி செய்கிறோம் அப்படின்னா 1000 ராஜசூய யாகங்கள் செய்த பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது சொல்லுவாங்க. பகவான் விஷ்ணு வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருளாக பாவிக்கிறது எது அப்படின்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாலக்கிராம கல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இது நிறைய பேர் சாலக்கிராமம் வச்சு வழிபாடு பண்ணுறவங்க இருக்க தான் செய்கிறீங்க. நேபாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முக்திநாத்தில் கண்டகி நதிக்கரையில் கிடைக்கக்கூடிய ஒரு கல் தான் இந்த சாலக்கிராம கல். இதுக்கு ஒரு இனிமையான வரலாறும் உண்டு இல்லைங்களா. இது வந்து என்ன வரலாறு அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், பிருந்தா அப்படின்னு சொல்லுவாங்க, விருந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விருந்தா யாரு அப்படின்னா ஜலந்திரனின் மனைவி. இந்த விருந்தா வந்து பாருங்க, யாரு விருந்தா? துளசி தான் விருந்தா. துளசி தான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது விருந்தா தான் துளசியா மாறுவா. அந்த விருந்தா வந்து பாருங்க, ஜலந்திரன் யாரு? ஈசனோட நெற்றிக்கண்ல இருந்து வந்த ஒரு நெற்றி நெருப்பு பொறி தான் வந்து பாத்தீங்கன்னா சமுத்திரத்துல போய் விழும். இதை பத்தி நான் பேசியிருக்கேன், என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். சமுத்திரத்துல போய் விழும். அப்ப கடலரசன் அதை வந்து பாத்தீங்கன்னா அது சமுத்திரத்துல போய் விழுந்த பின்னாடி அது ஒரு அழகான குழந்தையா மாறும். அழகான குழந்தையா மாறின பின்னாடி சமுத்திரராஜன் அந்த குழந்தையினோட அழகுல மயங்கி அந்த குழந்தைய வந்து தன்னோட மகனாவே பாவிப்பான். ஆனா ஈசனோட நெற்றிக்கண்ல இருந்து உக்ர ஒரு கண்ணுல இருந்து குழந்தை வந்ததுனால அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அரக்கனா வளரும். சுக்கராச்சாரியார் தான் வந்து அவனுக்கு வந்து ஆசானா இருப்பான், குருவா இருப்பான். அவர் தானே வந்து அசுர குரு. அந்த ஒரு முறை விருந்தா வந்து கடல் ஓரத்துல வந்து வெளியூருக்கு போறா. போகும்போது பாத்தீங்கன்னா இந்த கடல்ல ஒரு அழகான ஒரு பிம்பத்தை பாக்குறா. யார்கிட்ட இவ்வளோ அழகா இருக்குன்னு பார்த்த க்ஷணத்துல அவன் மேல காதல் கொள்றா.
ஏன் இருக்க மாட்டான் அழகா? ஈசனோட சுயம் ஈசன் எப்படி இருக்கானோ அதே மாதிரி ஒரு உருவம். ஈசன் சுந்தரேசன், அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகு. முருகனுக்கு எப்படி அவ்வளோ அழகு வந்துச்சு? அழகு அப்படின்னா முருகன், முருகன் அப்படின்னா அழகு அப்படிம்பாங்க. அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படிம்பாங்க. அதாவது முருகனுக்கு எப்படி அவ்வளோ அழகு வந்துச்சு? அவன் என்ன பார்வதியினோட சொரூபமா? இல்லையே, முழுக்க முழுக்க ஈசன்ல இருந்து வந்தவன் தானே முருகன். அதாவது சட்டியிலிருந்து குடுவைக்கு வந்தது அந்த அழகு அப்படின்லாம். சுந்தரேசன் ஈசன் அத்துணை அழகு, அத்துணை அழகு அப்படிம்பாங்க. அதனால தான் சொல்றாங்க, குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் அப்படின்னு ஈசனை அழகா பாடுவாங்க. ஆக அந்த ஈசனை போலவே அழகு இருந்ததுனால இவன் மனசு வந்து அவனை பார்த்து மயங்குறா. ஆனா ஈசனை போலவே அழகு இருந்தாலும் ஈசனை ஒத்த குணம் கிடையாது ஜலந்திரனுக்கு. ஈசனுக்கு அப்படியே எக்ஸாக்ட்லி ஆப்போசிட்டான கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். அப்படியே எதிர்மறையான குணம். அவன் வந்து நிறைய விஷயம் பண்ணிட்டே இருப்பான். அதாவது பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த தேவர்களுக்கும் அரக்கர்களுக்கும் போர் இருந்துட்டே தானே இருந்துச்சு. அந்த மாதிரி தேவர்களை ரொம்ப வதம் பண்ணும்போது, ரொம்ப கஷ்டப்படுத்தும் போது ஒரு முறை என்ன பண்றான், அவனோட பாவ பாத்திரம் நிரம்பி வழுது. அப்ப ஈசன் நேரா போறான் அவனை வதம் பண்றதுக்கு. அவனோட நெற்றுக்கண்ணுல இருந்து வந்தவன் தானே, ஈசனை தவிர வேற யாராலையும் அவனை வதம் பண்ண முடியாது. போகும்போது வதம் பண்றான். அதனாலதான் இன்றளவும் வந்து பாருங்க, துளசி ஈசனுக்கு உகந்த ஒரு வழிபாட்டுக்கு உரிய ஈச வழிபாடு, அதாவது சிவ வழிபாட்டுக்கு உகந்த ஒரு இலையா பாவிக்கிறதே இல்லை. நம்ம வில்வ இலை வைப்போம், ஆனா துளசி வைக்க மாட்டோம். வடநாட்டுல ஒரு கோயில்ல மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா துளசியை பிரதானமா வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த விருந்தானோட கணவனை ஜலந்திரனை கொன்னதே ஈசன் தான், வதம் பண்ணவன் ஈசன். அப்ப ஒரு முறை என்னாவது, இது எதுக்கு இந்த கதை சொல்றேன், ஒரு முறை விருந்தா எதனால வந்து விஷ்ணுவுக்கு வந்து விருந்தா வந்து சாபம் கொடுத்தா அப்படின்னா, அவ நிறைஞ்ச விஷ்ணு பக்தை, நிறைஞ்ச விஷ்ணு பக்தி, விஷ்ணு தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நினைக்கக்கூடியவ ஒரு முறை மகாவிஷ்ணு கிட்டே எல்லா தேவர்களும் கேட்குறாங்க, ஜலந்திரனை அழிக்கணும் அப்படின்னாலே முதல்ல அவனை சுத்தி இருக்க கவசமா இருக்க அவனோட மனைவி, அவளோட பதிவிரதத்தை தானோ, அவளோட வாக்கை வந்து நம்மளுக்கு அவனுக்கு அகெயின்ஸ்டா திருப்பணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. இது ஐடியா கொடுத்தது யாரு அப்படின்னா நாரதர். அப்ப மகாவிஷ்ணு வந்து விருந்தா கிட்ட கேட்பார். விருந்தா கிட்ட ஜலந்திரனோட ரூபம் கொண்டு போயிட்டு, நீ எப்பயுமே எனக்கு காவலா இருப்பேன்னு சொல்றீ, என்ன கொஞ்சம் ஃப்ரீயா விடுன்னா, சரி உங்களுக்கு விருப்பம் இருக்கும்போது நீங்க ஃப்ரீயா இருக்கலாம், நான் எப்பயுமே உங்களுக்கு காவலா இருக்க மாட்டேன் அப்படின்ற வார்த்தையை சாதுரியமா விருந்தா கிட்ட இருந்து வாங்குவா. அதுக்கப்புறம் பேசி முடிச்சுட்டு பின்னாடி திரும்பி விஷ்ணு பேசிட்டு இருப்பாரு. ஜலந்தரன் ரூபம் தான், பின்னாடி திரும்பி முதுக காமிச்சு பேசிட்டு இருப்பாரு. அவளும் வந்து பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுனோட பூஜையில இருப்பா. அதனால பூஜையில லயிச்சு அந்த வார்த்தையை சொல்லிடுவா. அப்புறம் திரும்பி பார்த்த உடனே விஷ்ணு தான் சுயம் வந்து ஜலந்திரனோட ரூபம் கொண்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல சாபம் இடுவா, நீ கல்லா போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கல்லு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாலிகிராம கல். எவ்வளோ பெரிய கதை இருக்கு இதுக்கு பின்னாடி. ஆக இந்த சாலி கிராமத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதுல வந்து பாருங்க, சங்கு இருக்கும், சக்கரம் இருக்கும், கதை இருக்கும், தாமரை மலர் இருக்கும், இப்படி பல உருவங்கள் இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா அவ சாபம் விட்டதுனால சுயம் விஷ்ணு சாலிகிராமமா மாறினாரு அப்படின்றது ஒரு வரலாறு. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் கடைசியில அவ அழுவா, நான் என்ன பண்ணேன், நான் வந்து ஆத்மார்த்தமா என் புருஷனை ஆசைப்பட்டேன், இப்படி என் கிட்ட இருந்து பிரிச்சுட்டே அப்படின்னு அழும்போது துளசியா மாத்தி அவர் கையில மாலையா போட்டுப்பாரு அவர் கழுத்துல. இதுதான் துளசி. பிருந்தானோட ஒரு கதை நான் சுருக்கமா சொல்லிட்டேன். இன்னொரு நேரம் கிடைக்கும் போது நான் உங்களுக்கு நல்ல விரிவாவே சொல்றேன். சரி, அப்படிப்பட்ட பிருந்தாதேவினோட சாபத்தினால இவர் சாலக்கிராமமா மாறினார். பக்திக்கு அடிபணிறவங்க தான் கடவுள். அதீத பக்திக்கு நான் வந்து அடியவன் அப்படின்றது தான் சொல்லுவாங்க. அதான் ஈசனை பத்தியும் அப்படிதான் சொல்லுவாங்க, அடியவனுக்கு அடியவன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி உண்மையான அன்புக்கு எப்பேற்பட்ட கடவுளா இருந்தாலும் அடிப்பணிவாங்க அப்படின்றது தான் உண்மை. சரி, இந்த சால கிராமத்தை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாமா? தாராளமா வழிபாடு பண்ணலாம். ஆனா வழிபாடு பண்ணணும். இது அழகுக்கான பொருள் இல்லை, இது வழிபாட்டுக்கான பொருள். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கங்க போறது என்னென்ன விற்கிறாங்களோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுடுறது, பூஜை ரூம்ல அழகா அலங்காரம் பண்ணி வைக்கிறது, வழிபாடு வழிபாடு அப்படின்றது பண்ணணும். நான் அந்த சாலக்கிராம வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா முன்னமே நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், இத்தனை யாகம் பண்ணதுக்கான பலன் ஒரு நாள் வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது அந்த சாலக்கிராமத்தை எப்படி வழிபாடு பண்ணோம்? நம்ம வந்து பாருங்க, ஈசனுக்கு எப்படி அபிஷேகம் பண்ணுவோம், அந்த மாதிரி தண்ணீரால அபிஷேகம், பால்னால, அதுக்கப்புறம் வந்து பாருங்க பன்னீர்னால, சந்தனத்தினால, இப்படி எல்லாம் உங்களுக்கு என்னென்ன திரவியங்கள்னால நீங்க அபிஷேகம் பண்ண முடியுமோ அபிஷேகம் பண்ணலாம். அபிஷேகம் பண்ணி நிவேதனம் அப்படின்னு பொதுவாக ஒன்று வைக்கணும். நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசரி வைக்கலாம், சக்கரை பொங்கல் வைக்கலாம், பால் சார்ந்த பொருட்கள் நம்ம நிவேதனம் வச்சு வழிபாடு பண்ணி உங்க கோரிக்கைகள் என்னவோ அதை பகவான் கிட்ட வேண்டிக்கணும். கண்டிப்பா ஒரே ஒரு துளசியான வைக்கணும். ஏன்னா துளசிக்கு இவ்வளோ பெரிய கதை இருக்கு இல்லைங்களா? ஆக துளசியான வைக்கணும். பெருமாள் நான் உன்னை எப்பயுமே என் மேல சூடி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுத்துருக்காரு துளசிக்கு. ஆக அந்த மாதிரி அந்த வரத்தை நம்ம வந்து மதிச்சு அது வைக்கணும். சரிங்களா? சரி, இந்த சால கிராமத்தை அபிஷேகம் பண்ணி நம்ம வந்து வழிபாடு பண்றோம் அப்படின்னா நம்மளோட எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும் அப்படின்றது உண்மை. புரியுதுங்களா? அப்ப இந்த ஒரு கல் வச்சா அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னா ஏன் இந்த கல்லை நான் சொன்னேன்? எங்கெல்லாம் வந்து மகாவிஷ்ணு இருக்கிறானோ அங்கெல்லாம் வந்து மகாலட்சுமி நிறைஞ்சிருப்பா. அப்ப சால கிராமத்தை வச்சு நீங்க வழிபாடு பண்றீங்க அப்படின்னா என் கணவனை இவங்க ஆத்மார்த்தமா வழிபாடு பண்றாங்க, அப்ப நான் வந்து இவங்களுக்கு வரம் கொடுத்து தானே ஆகணும். அப்ப என்னோட கடைக்கண் பார்வை இந்த குடும்பத்து மேல பதித்து தானே ஆகணும், இந்த குடும்பத்தை நான் ரட்சித்து தானே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் அவளுக்கு வந்துடுது அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப இந்த ஒரு கல் நம்மளுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வீடு தேடி வரும், வறுமை ஓடிவிடும் அப்படின்னு இந்த ஒரு கல்லை வச்சு நீங்க வழிபாடு பண்ணுங்க. எளிமையான விதத்துல அதிர்ஷ்டம் அப்படின்றது தாராளமா வரும். பொதுவா இந்த ஸ்வரூபங்கள், அதாவது விக்கிரகங்கள்லாம் வந்து சிதிலம் அடைஞ்சிச்சுன்னா வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனா இந்த சாலை கிராமம் சிதிலம் அடைஞ்சிச்சு அப்படின்னாலும் செப்பு கம்பி, வெள்ளி கம்பி, தங்க கம்பி இதெல்லாம் போட்டு பித்தளை கம்பி இதெல்லாம் இணைச்சி அதை வழிபாட்டுக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரிதான் சிவலிங்கமும்.
என்ன சிதிலம் அடைஞ்சாலும் சிவ வழிபாடு, சிவலிங்கத்துக்கு அப்படின்ற ஒரு உயிர், ஒரு ஆற்றல் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. ஆக இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்கம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நீங்கள் நல்ல விஷயங்கள் சொல்கிறீங்க, எங்கள் குடும்பத்தில் சில பல பிரச்சனைகள் இருக்குது. எங்கள் கணவன் பால் வந்து பாருங்க, எங்களுக்கு பெருத்த ப்ராப்ளம் இருக்குது, பெருத்த பஞ்சாயத்து இருக்குது, பெருத்த குழப்பம் இருக்குது. அவருக்கு வந்து பாருங்க, வேற அவர் ரொம்ப நல்லவருமா, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வேற பெண்ணோட தொடர்பு இருக்குது. அவ ஏதோ தப்பு தண்டா பண்ணி எங்கள் கணவனை கையில் வச்சிருக்கா அப்படின்னு நினைக்கிறேன், விஷயம் மாதிரி செஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். அவரை மீட்டு கொண்டு வர முடியுமா? முடியும். இப்போ என் பையன் ரொம்ப நல்ல பையன், ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிச்சு, அந்த பொண்ணு என்னை பார்க்கவே விட மாட்டேங்குது. என் பையனை நான் பார்க்கணும், என் வீட்டுக்கு வரணும், பழகணும், கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியும். என் மேலே பாசம் திரும்ப வைக்க முடியுமா? திரும்ப வைக்க முடியும். அதே மாதிரி எங்களுக்கு ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறோம், கடனெல்லாம் நிறைய இருக்குது, கடனெல்லாம் நிவர்த்தி பண்ணணும்னு ஆசைப்படுறோம், எல்லாமே இருக்குது, நிம்மதி இல்லை, நிம்மதியை கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியும். ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியும். வந்து எங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குமா, அவர் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் சொத்து சுகத்தெல்லாம் சேர்த்து வச்சார், இப்போ அனுபவிக்கணும் அப்படின்னும் போது படுக்கையில் இருக்கார், படுத்த படுக்கையில் இருக்கார், இது கொண்டு வர முடியுமா? இது எல்லாமே கொண்டு வர முடியும். எப்படி கொண்டு வர முடியும்? வழிபாட்டின் பேரில் கொண்டு வர முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் அப்படியே சும்மாவே எல்லா வழிபாடும் சொல்லிட முடியாது. அவங்களோட சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குமா, அந்த சுய ஜாதகத்தை பார்த்து அதுக்கு என்ன கடவுளோட காலை பிடிக்கணும், என்ன மாதிரி ரகசிய வழிபாடுகள், சூக்ஷ்ம வழிபாடுகள் இருக்கா எளிமையான முறையில், இதை நாங்கள் முதல்ல அனலைஸ் பண்ணுவோம். அனலைஸ் பண்ணிட்டு அந்த பூஜை முறைகளும் ஒரு நாள், 2 நாள், 3 நாள் ஆன்லைன் கிளாஸஸ் இல்லை நேர்லேயும் வர வச்சு அந்த பூஜை முறைகள் எல்லாமே சொல்லி கொடுக்குறோம். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோமா, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் நோட் அனுப்புங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அந்த உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுப்பாங்க. என்னென்ன பண்ணணும் அப்படின்னு உங்களை வந்து கைட் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். என்கிட்ட பேசலாம், பூஜைகளையும் கலந்துக்கலாம், பூஜை ஆன்லைனும் சொல்லி கொடுக்குறேன். உங்களோட பிரச்சனைகளை பொறுத்து என்னன்னு நம்ம பேசி தீர்த்துக்கலாம். புரியுதுங்களா? ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.